Noorul Hidaya Arabic academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான 6 மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
இந்த மாசத்துல நீங்க உபகாரம் செய்தால் காலமெல்லாம் உபகாரம் செய்கிற பாக்கியம் நமக்கு நசீபாயிடும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? இந்த மாசத்துக்கு அந்த பேரு, இந்த மாசத்துல உபகாரம் செய்தீங்கன்னா காலம் பூரா உபகாரம் செய்யற ஒரு பாக்கியம். எனவே நான் தாய்மார்களுக்கும் வந்திருப்பவர்களுக்கும் சொல்றேன், இந்த மாசத்தை நம்ம பயன்படுத்தணும். அல்லாஹ் சொல்றான், அல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். உபகாரத்துக்கு கூலி உபகாரம் தாங்கிறான். நீ உபகாரம் செய்தாயா, அதற்கு நான் கொடுக்கிற கூலி உபகாரம். உபகாரம்னா என்ன? உலகத்துல எல்லாருக்கும் நம்ம நல்லது செய்யறது. ஒரு நோன்பாளி நோன்பு பிடிக்க முடியல, அவருக்கு சாப்பாடு இல்லை, ஏற்பாடு செய்து வையுங்கள் என்றார்கள். இஃப்தாருக்கு ஏற்பாடு இல்லை, ஏற்பாடு செய்து வையுங்கள். நிறைய பேருக்கு பெருநாளுக்கு நல்ல ட்ரெஸ்ஸுக்கு வாய்ப்பு இல்லை, உபகாரம் செய்யுங்கள். என்ன காரணம்? ரம்ஜான்ல நீ உபகாரம் செய்தியா, ஹயாத்து பூரா நீ உபகாரம் செய்யற அளவுக்கு அல்லாஹ் உன்னை உயர வச்சு வாழ வைப்பான். உபகாரத்தை நம்ம செய்யற அளவுக்கு நம்மளை உயர்த்திடுவான். நம்ம கையில காசு இல்லை, அல்லாஹ் காசையும் கொடுப்பானா. நீ உபகாரம் செய்யணும். ஏன்? ரம்ஜான்ல நீ உபகாரம் செய்தில்லை, ஹயாத்து பூரா உபகாரம் செய்யற வாய்ப்பை கொடுத்துட்றங்கிறான். உபகாரத்துக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். நான் நிறைய சொல்வதுண்டு. அல்லாஹ் அடியான் ஒருவனை மறுமையில சந்திச்சு கேட்பானா, என்னப்பா? அல்லாஹ் கேட்கிற கேள்வியை பாருங்க. நீ என்ன தேடி அலைஞ்ச, நான் உன்னை தேடி வந்தனே, நீ மிஸ் பண்ணிட்டியம்பானா. நீ என்ன தேடி அலைஞ்ச, நான் உன்னை தேடி வந்தேன்னா. அடியான் கேட்பானா, என்ன தேடி நீ எப்போ வந்தரப்பே? அன்றொரு நாள் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னம்பா, பசிக்குதுன்னு சொன்ன, நீ கண்டுகிடல. அன்றொரு நாள் உன் வீட்டு வாசலில் வந்தேன், பசிக்கிறது என்றேன், நீ கண்டுகொள்ளவில்லை. அந்த அடியான் கேட்கிறான் அல்லாட்ட, ரப்பே வாந்தரப்புல் ஆலமீன், நீ உலகத்தையே படைத்து ரட்சிப்பவன், உணவளிப்பவன், நீ எப்போது வந்தாய்? உனக்கென்ன பசி? உனக்கு பசி தேவையே இல்லையே. அல்லாஹ் சொல்வான், என் அடியான் ஒருவன் பசிக்கிறது என்று உன் வாசலில் நின்றான், அவனை நீ கண்டுகொள்ளவில்லை. அவனை நீ கண்டுகொண்டு அவன் பசி தீர்த்திருந்தால் அங்கே நான் கிடைத்திருப்பேன் என்றான். அங்கே நான் கிடைத்திருப்பேன். என் ரப்பை தேடி நான் பள்ளிவாசல் போனேன், என் ரப்பை தேடி மதரசா போனேன், என் ரப்பை தேடி தவம் இருந்தேன், என் ரப்பை தேடி முராக்கபா இருந்தேன், என் ரப்புக்காக திக்ரு செய்தேன், எத்தனையோ இரவு நின்று வணங்கினேன். அல்லாஹ் சொன்னான், உன் வீட்டு வாசலில் பசிக்கிறது என்று என் அடியான் கேட்டான் அல்லவா, அவனுக்கு நீ பசியாரச் செய்திருந்தால் அங்கே நான் அல்லவா கிடைத்திருப்பேன் என்றான்.
உபகாரத்திற்கு கூலி அல்லாவே கிடைக்கிறான். அதனால தான் இந்த மாதத்திற்கு ஷஹரே யஹ்சான், உபகாரத்திற்கு உள்ள மாதம். இந்த மாதத்தில் மட்டுமில்லை, எப்பவும் செய்யணும். இப்ப செய்தால் அல்லாஹ் அதற்கு உனக்கு கொடுக்கிற வாய்ப்போ மவுத்து வரைக்கும் உபகாரம் செய்யற வாழ்க்கையை நசீபாக்கி தந்து விடுவான். அதல்லவா பெரிய பாக்கியம் ஷஹரே யஹ்சான். ஏன்னா காலத்தில் அல்லாஹ் நிறைய கொடுத்துருக்கான் நமக்கு. ரம்ஜானை வீணாக்கலாமா? எத்தனை பேர் கேட்க முடியாமல் இருக்கிறாங்க, வசதி இல்லை, கேட்க மாட்டாங்க, தன்னுடைய வறுமையை சொல்ல மாட்டாங்க. யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொன்னான், அவர்கள் வறுமையிலும் வறுமை, சாப்பிட வகை இல்லை, பல நாள் பட்டினி. ஆனால் அடுத்தவர்களுக்கு முன்னால் தன் வறுமையை தன் கஷ்டத்தை காட்ட மாட்டார்கள். எப்படி? அவர்களை தெரியாதவர்கள் இவங்களெல்லாம் பணக்காரர்கள் என்று நினைக்கும் அளவிற்கு சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். ஏழை சஹாபிகளை பற்றி அல்லாஹ் சொல்வான், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா. இந்த பசியோடு இருப்பாங்க, உதடெல்லாம் காஞ்சி இருக்கும். யாராவது நம்ம சாப்பிடாம வந்துடும் நினைச்சிடக்கூடாதுன்னு அந்த உதடுல எண்ணெயை தேய்ச்சிட்டு வருவாங்களாம் சஹாபாக்கள். ஏன்னா நம்ம செழிப்பா இருக்கிற மாதிரி அவங்க பார்க்கணும். அல்லாஹ்வோடு நான் நடந்து கொள்கிற அழகிய நடை என்ன தெரியுமா? அவன் கொடுக்கும் கஷ்டத்தை பிற மனிதர்களுக்கு மத்தியில் நான் மறைக்கிற போதெல்லாம் அல்லாஹ் சொல்வான், என் அடியானை பார், என் கண்ணியத்தை காப்பாற்றுகிறான், நீ பார் அவனை எப்படி கண்ணியப்படுத்துவேன் என்று. தாய்மார்களுக்கும் உங்களுக்கும் சொல்றேன், நம்ம கஷ்டத்தை மறைக்கிறது சுன்னத்து. அல்லாஹ் என்னை இப்படி பண்ணிட்டான், ரொம்ப சிரமப்பட்டு போனேன், திரும்ப திரும்ப கஷ்டம்தான், தொழுத நோன்பு வச்சு என் பிள்ளைகளெல்லாம் போட்டு வாட்டி எடுத்துட்டான், அன்னைக்கு கீழே விழுந்து கால் ஒடிஞ்சு போச்சு என்று சொல்லும் போது அல்லாஹ் மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்வான், என் அன்பு மலக்குகளை வாருங்கள், இதோ பாருங்கள் இந்த அடியான், அவன் என்னவெல்லாம் செய்தான், நான் ஏதேனும் உங்களிடத்தில் சொன்னதுண்டா? அவன் செய்த பாவத்தை சொன்னேனா? அவன் எனக்கு மாறு செய்தானே சொன்னேனா? அவன் எப்படியெல்லாம் தவறு செய்கிறான் நான் சொன்னதுண்டா? இல்லையே. இன்றைக்கு நான் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்தேன், என்னை பற்றி ஊரெல்லாம் குறை சொல்கிறான். யாரு? அல்லாஹ் சொல்வான் என்கிறார்கள் நபிகள் நாயகம். மறைத்து விடுங்கள். எனவே உபகாரம் செய்கிற காலம் இந்த காலம். நீங்கள் செய்கிற உபகாரத்திற்கு அல்லாஹ் பகரம் தருகிறான். இல்லை இல்லை, அல்லாஹ்வே கிடைத்து விடுகிறான். இன்னொரு பக்கம் காலமெல்லாம் உபகாரம் செய்யும் இடத்துல வைக்கிறான். அதுல தான் பெரிய பாயிண்ட் இருக்குது. சில பேர் இன்னைக்கு கொடுக்கறாங்க, நாளைக்கு வாங்குற இடத்துக்கும் போயிட்டாங்க. கொடுத்த பல பேர் வாங்குற இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா ரம்ஜான்ல நீ உபகாரம் செய்தன்னா உன் சந்ததியும் கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் உன்னை வாழ வைப்பான். அதனாலே ரமதான் வருகிறது.
இந்த மாதத்திற்குள்ள பெயரை காப்பாற்றுங்கள். ஷஹ்ரே இஹ்சான், உபகாரம் செய்யும் மாதம். இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள். நோன்பு வைக்க சகருக்கு அவங்க வெறும் வெங்காயத்தை வச்சு சாப்பிட்றாங்க, ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்றாங்க, ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றாங்க. அவங்க நமக்கு தெரியுது அவங்கள்ட்ட மட்டன் வாங்க வசதி இல்லை. நீங்கள் ரகசியமாக அவங்க வீடுகளுக்கு மட்டன் அனுப்புங்கள், அவர்கள் நோன்பு வைக்கட்டும். அல்லாஹ் உங்களை காலம்பூரா உயர்த்தி வைப்பான். இஃப்தாருக்கு வசதி இல்லை, நீங்கள் அனுப்பி வையுங்கள். அவர்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல ஆடைகள் இல்லை, ரகசியமாக கொடுத்து விடுங்கள். அந்த பிள்ளைகளின் சந்தோஷம் அல்லாஹ்வே சந்தோஷப்படுவான்.